தேவபயமற்ற காரியம். ஆதியாகம புஸ்தகம் 20வது அதிகாரம் திருப்பிக் கொள்ளுங்க, 11வது வசனம் சொல்லுகிறது, அதற்கு ஆபிரகாம், இவ்விடத்தில் தேவபயம் இல்லை என்றும் என் மனைவி நிமித்தம் என்னை கொன்று போடுவார்கள் என்று நான் நினைத்தேன். அபிமெலேக் கேட்குறாரு, என்னத்தை கண்டு இந்த காரியத்தை நீ செய்தாய்? சகோதரின்னு சொல்லிட்டார் இல்லையா, அதுக்காக அவர் சகோதரின்னு சொல்லிட்டோன்னே இவர் தூக்கிட்டு வந்துட்டாரு, இல்லைன்னா அவர் அப்படியே விட்டுட்டு வந்திருப்பார். அப்படி தான் சொல்லப்படுகிறது. 89 வயசு கிழவினிடத்தில் என்ன இருக்கிறது? அது 29 வயசு தான் சரி, எதை வரலாமான்னு கேட்டாலும் வரக்கூடாது. வேற ஒருத்த மனைவியை கொண்டு வர்றது இல்லை. எவ்வளவாய் தந்திரமாக பேசுகிறாங்க பாருங்க. அந்த நாட்கள் இந்த ராஜாக்களை போல தான் இப்பொழுது இருக்கிற ஜனங்கள் இருக்கிறாங்க. இந்த பொல்லாத குணத்தில் விசுவாசிகள் கரைப்படுத்தப்படுகிறாங்க. எல்லா விஷயத்திலும் உத்தமனாக இருக்க முடியும் ஒரு சிலரால், பண விஷயத்திலிருந்து ஆலய காரியங்கள் எல்லாமே. ஆனால் இந்த எதிர்ப்பாளரை பார்க்கிற பொழுது ஒரு பலவீனம் வரும். இதெல்லாம் பாலியத்தின் இச்சைகளை பாலியத்திலே சரி செய்திருக்கணும். அதுக்கேற்ற சத்தியம் இல்லை. இது எங்க சபைக்கு எங்க எதுக்கு போகிறது? சௌகரியத்துக்கும் நம்ம உலக பிரகார மேன்மைக்கும் நமக்கு அந்த சபையில் அங்கத்தினராக இருந்தால் நமக்கு வேலை கிடைக்கும், கல்லூரியில் இடம் கிடைக்கும்னு சொல்லி போனால் உங்களுக்கு தேவ கிருபை போயிடும். நீங்கள் அந்த பயிற்றங்கூழுக்காக ஏசா தன் சரீர பசிக்காக சேஷ்டபுத்திர பாத்தை விட்டுறது போல உங்கள் வாழ்க்கையில வர வேண்டிய ஆசீர்வாதம் நீங்களே தட்டி கழித்து விடுகிறீங்க. உங்களால் உங்கள் மாம்சத்தை மேற்கொள்ள முடியவில்லை, உங்களால் உங்கள் மனதை மேற்கொள்ள முடியவில்லை, உங்களால் உங்களை கட்டுப்படுத்த முடியவில்லை. இச்சை அடக்கம் இல்லை, கண்களின் இச்சை, மாம்ச இச்சை, ஜீவனத்தின் பெருமை, நட்புகள், அதுக்கேற்ற நட்புகள். ஏன் உங்களுக்கு கிருபை இல்லையா இந்த விஷயத்துல? உங்களுக்கு கிருபை இல்லை. அதிகாலையில் நல்லா தூக்கம் வருது, காலைதோறும் கிருபை புதிதாக இருக்கிறது, புதிய கிருபை இல்லை. காலைதோறும் அது பொழியப்படுகிறது. மன்னா அந்த அவங்க வாங்கினாங்க வனாந்தரத்தில் இருந்தவங்களுக்கு காலைதோறும் எழும்பி மண்ணை எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்புறம் அந்த மண்ணை நின்று போய்விடும். எதற்கு கர்த்தர் காலைதோறும் கர்த்தர் எழுப்புகிறார். காலையில் அந்த கிருபை, புதிதாக இருக்கிற கிருபை பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த கிருபை இருந்தால் தான் நீங்கள் கர்த்தருக்குள்ளே பயபக்தியாய் ஜீவிக்க முடியும். அந்த கிருபை இல்லாத பொழுது வாயில் இருக்கிற வார்த்தைகள்லாம் என்ன சொல்லும்? சாலமோனுக்கு எத்தனை பொண்டாட்டி இருந்தா, எத்தனை மறுமணி ஆட்டி இருந்தா, தாவீதுக்கு எத்தனை பொண்டாட்டி இருந்தா, தாவீதெல்லாம் கர்த்தர் சொல்லலையா? வேதம் சொல்லுகிறது, சாகரனுக்கு சாராயத்தை கொடுன்னு சொல்லுது. இப்படிதான் இருக்கும் பேச்செல்லாம். பேச்சே தேவ பயமற்றதான் இருக்கும். சர்ச்சைகள், குடும்ப சண்டையில் விவாகரத்து பண்ணிடுறேன், நான் வேற ஒருத்தர் கல்யாணம் பண்ணிக்கிறேன், நான் அங்கே வாழ்க்கப்பட்டிருக்கணும், இங்கே வாழ்க்கப்பட்டிருக்கணும், பழைய இதெல்லாம் பாடிக்கொண்டே இருப்பாங்க.